வணக்கம் நண்பர்களே. இன்று மறக்க முடியாத நாள் டிசம்பர் இருபத்தெட்டு, கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்துடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. அவருடைய நினைவஞ்சலியில் ஒரு பதிவு போடணும்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டேன் நான். ஏன்னா ரியல் ஹீரோ, அவருக்கு போடாமல் வேறு யாருக்கு நம்ம போட போகிறோம்? ஒரு நல்ல அசத்தலான கலைஞன், அபாரமான ஒரு மனிதர். அவரை நம்ம தமிழ்நாடு இழந்திருக்கு. ஒரு தெய்வத்துக்கு நிகராக அவரை மக்கள் பார்க்குறாங்க. அவருடைய உருவ சிலைக்கு போய் பார்த்தீங்கன்னா சூடங்கொளுத்தி, சாம்பிராணி போட்டு, மாலை போட்டு, பூ பூ தெளித்து மக்கள் அவங்களுடைய குறை நிறைகளை தெய்வத்துக்கிட்ட தான் சொல்லி அழுவாங்க. ஆனால் விஜயகாந்துடைய உருவ சிலைக்கிட்ட சொல்லி அழுறாங்க. அப்படிங்கும்போது அவரை கண்டிப்பாக நம்ம போற்றி தானே ஆகணும், அவரை பற்றி பேசி தானே ஆகணும். அவர் வாழ்ந்த காலத்தில் நம்மளாம் வாழ்ந்துருக்கோம் அப்படின்னு நினைக்கப்ப எனக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நல்ல மனிதர் அப்துல் கலாம், அவர் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். விஜயகாந்த் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். திரையுலகத்தில் பார்த்திங்கன்னா விவேக், மயில்சாமி, இவங்க வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். நல்ல மனிதர்கள் இவங்கெல்லாம் மறைமுகமாக நிறையா பேருக்கு நிறையா செஞ்சுருக்கிறாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்காமல், வீடியோ எடுத்து போடாமல், அவங்க மறைந்த பிறகு மக்கள் அழுது அழுது சொல்லும் போது தான் அவங்க எவ்வளோ செஞ்சுருக்காங்கிறது நமக்கு நிறையா உள்ள பதிவாகுது. ஸோ அவர் வந்து உண்மையாகவே திரையுலகத்துலேயும் ஹீரோவாக தான் இருந்திருக்கிறார் விஜயகாந்த். மக்கள் மனதிலையும் ஹீரோவாக தான் போய் பதிஞ்சிருக்கிறார். அரசியல்வாதிங்க செய்ய முடியாத பல பல விஷயங்களை செஞ்சு மக்கள் மனசில் ஆழமாக போய் பதிஞ்சிருக்கிறாரு கேப்டன் விஜயகாந்த். உண்மையாகவே அவருக்கெல்லாம் ஒரு பெரிய ராயல் சல்யூட்டு தான் நம்ம வைக்கணும். எப்படி இப்படிலாம் மனிதர்கள் இருந்துட்டு போகிறாங்க, எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. எவ்வளோ மக்கள், எவ்வளோ ஒரு மனசில் ஒரு புழக்கம் இருந்திருக்கும், மக்களை பற்றி யோசிச்சுன்னு இருப்பார் இல்லையா? நல்லா உங்களை கடவுள் எப்பவுமே விட்டு வைக்க மாட்டான், ரொம்ப சீக்கிரமாக எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி மனிதர்கள்லாம் சீக்கிரம் எடுத்துகிட்டு போயிட்டான். நம்மக்கிட்ட விட்டு போனதெல்லாம் கரும்புள்ளிகள், குரங்கு, நாய், இந்த மாதிரி மிருகத்தை தான் விட்டுட்டு போயிருக்கிறான். இன்றைக்கி உள்ள அரசியல்வாதிகள், எம்பி, பிஎம், சிஎம் எல்லாருமே வெக்கப்படணும். ஒரு அரசியல், ஒரு பவர், ஒரு கவர்மெண்ட்டில் இருந்துக்கிட்டு செய்ய முடியாத நல்ல திட்டங்களையும் செய்ய முடியாத பல நல்ல விஷயங்களையும் மறைமுகமாக செஞ்சுட்டு போயிருக்கிறாரு, செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதில் உதாரணமாக சொல்லப்போனால் கேப்டன் விஜயகாந்த், அப்புறம் அப்துல் கலாம், இவங்கெல்லாம் வந்து நம்ம இருந்த காலத்தில், நாங்கள் இருந்த காலத்தில் இவங்களெல்லாம் பார்த்து, இவங்கள இவங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோங்கும் போது பெரிய மகிழ்ச்சியாக தான் இருக்குது நம்மளோட உள்ளத்துக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றியை நான் மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் திருப்பி வருதா, இருக்குதா, இல்லைன்னா இதோட முடிஞ்சிடுச்சா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான் எல்லாருக்குமே.
எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் அரசியல்லையும் ஹீரோவாக இருந்துட்டு மக்கள் மனசுலேயும் ஹீரோவாக இருந்துட்டு போயிருக்கிறார். ஸோ அவர் அவரை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு வயசு இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு அனுபவமும் கிடையாது. அவரை பார்த்து அவர்கிட்டேருந்து என்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும் இல்லையா? அதை நம்ம எடுத்துப்போம் கண்டிப்பாக. அவர் இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். மக்கள்கள் அவங்க இருக்கும்போது அவங்களோட வழி நமக்கு தெரிய மாட்டுது, அவங்களுடைய நல்ல விஷய திட்டங்கள் தெரிய மாட்டுது. அவங்க மறைந்து போன பிற்பாடு நம்ம சொல்லி அழுவுறதுலேயும் சொல்கிறதுலையும் எந்தவித புண்ணியமும் இல்லை. இப்போ கூட நமக்கு நிறைய காலங்கள் இருக்குது. நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுங்க, நல்ல அரசியல்வாதிகளை சீட்டில் உட்கார வைங்க. நம்ம தமிழ்நாடு மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே போகும். இன்றைக்கி விஜயகாந்த் இருந்தாருன்னா அவர் தான் சிஎம், அவர் தான் சீஃப் மினிஸ்டர் நம்ம தமிழ்நாட்டுக்கு. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம உறுதிதமாக சொல்லலாம். மீண்டும் இந்த ஒரு பதிவில் சொல்கிறேன், இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. உங்களோட ஓட்டை வீணாக்கிடாதீங்க. நல்ல மனிதர்களுக்கு உங்களோட ஓட்டை போடுங்க. உங்களோட ஓட்டோட மதிப்பு முத நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரத்துக்குள்ளே அடக்கிடாதீங்க. உங்களோட உங்களோட ஓட்டுக்கு மதிப்பு இல்லை அப்படிங்கிறத தான் திருப்பி திருப்பி மீண்டும் சொல்கிறேன். நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள சிஎம்மாக உட்கார வச்சு அவங்கள ஆட்சி செய்ய வைங்க. இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஊழல்வாதிகளை கண்டிப்பாக எல்லாருமே ஒதுக்குங்க. விஜயகாந்த் மாதிரி ஒரு நல்ல மனிதர்கள் நம்ம இழந்துட்டோம்னு சொல்லி நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஸோ அவரை பற்றி ஒரு பதிவு, அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு என்னுடைய கிரேட் ராயல் சல்யூட். நன்றி, வணக்கம் நண்பர்களே.